ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலாக அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து இருந்து விஜய் இருந்துட்டு பார்வதியோட வீட்டில் 2 லட்ச ரூபாய் பணத்தை காணுமா, அது மீனை தான் எடுத்தான்னு சொல்லி சந்தேகப்படுறா. இவளால் என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, 30 வருஷம் பழக்கமே போயிடும் போல இருக்குது, மரியாதையாக 2 லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சத்தம் போட்டு விட்டுடுறாங்க. மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற போது முத்து இருந்துட்டு, நீ இதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. மீனா மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, பணம் காணாமல் போனது என்னுடைய பணமே இல்லை, அது விஜயோட பணம். அம்மாவோட பணமா? என்ன சொல்கிறீங்க? சத்யாவோட கேஸ் போச்சுல்ல, அப்போ அந்த லாயர் வந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தா கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறதா உங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த பணத்தை இங்கே தான் கொடுத்து வச்சிருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து முத்து இருந்துட்டு வீட்டில் போயிட்டு, அப்பா அந்த 2 லட்ச ரூபாய் பணம் பார்வதி ஆண்டியோடதே கிடையாது, அம்மாவோடது. அந்த வக்கீல் வந்து 5 லட்ச ரூபா பணம் கேட்டார் இல்லை, அதில் 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாதான் நான் கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னால தான் மீனாவும் முத்தும் வந்து கடங்காளி 5 லட்ச ரூபாய் கடனாளியாக இருக்காங்க, அதனால நீ தான் அவங்களுக்கு அந்த 5 லட்சம் பணத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே விஜயா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.